மே முப்பத்தொன்றாம் தேதிக்குள் பணிமாறுதல் மற்றும் பதவி உயர்வு கலந்தாய்வு நடத்த வேண்டும். தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சங்கம் கோரிக்கை. தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் திருச்சி பாரதிதாசன் சாலையில் உள்ள ஆர். சி மேல்நிலைப் பள்ளியில் மாநில தலைவர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் மாரிமுத்து, இளங்கோவன், நவநீதகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் ஹரி, சுந்தர்ராஜன், சாமிசத்தியமூர்த்தி, நடராஜன், தென்காசி மாவட்ட தலைவர் பெரியசாமி உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர். கூட்டத்தில் பணி மாறுதல் மற்றும் பதவி உயர்வு கலந்தாய்வினை இம்மாதம் முப்பத்தொன்று மத்தேதிக்குள் நடத்தப்பட வேண்டும். பதிவு உயர்வு பெற்ற முதுநிலை ஆசிரியர் இருந்து பணி மாறுதல் மூலம் பணி புரிகின்ற உயர்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சார்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து பதினாறு க்கு பிறகு பணிபுரிகிற உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு வழங்க வேண்டும். பதவி உயர் பெற்ற முதுநிலை ஆசிரியராக இருந்து உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர் பெறும் போது பதவி உயர்வுக்கான ஊதிய உயர்வினை வழங்க வேண்டும் உள்ளிட்ட இருபத்து நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
சொல்லிடுறோம். அவர்களே, மேனாள் மாநில தலைவர் திரு வி என் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இணை செயலாளர்களே, துணைத் தலைவர்களே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களே, கல்வி மாவட்ட பொறுப்பாளர்களே.